மக்களே, இந்த வடிவேலு சார் அவர்களுடைய ஒரு நகைச்சுவை இருக்கு, ஞாபகம் இருக்கா? ஏண்டா இதுக்கு ஏண்டா வெள்ளையும் சொல்லையுமா தெரியணும் அப்படின்னு சொல்லுவாங்கல்ல. அதுக்கப்புறம் வேற நிறைய டயலாக் வரும். அதெல்லாம் வந்து நம்ம ஒருத்தங்களை பார்த்து சொல்லணும் அப்படின்னா கண்டிப்பா சௌந்தர்யா அவர்கள், அப்புறம் சௌந்தர்யாவோட ஒருத்தங்க திரிவாங்கல்ல, அவங்களுடைய பிஆர் இந்த சீசன் 8 கூட கெஸ்டா போனார்ல, ஏண்டாடு அப்படின்னு. அவரு போன சீசன் 7ல போய் பிரதீப் கிட்ட செருப்படி வாங்கினாரு, பூர்ணிமாவை யூஸ் பண்ணி கொஞ்ச காலம் டிராவல் பண்ணாரு. அதுக்கப்புறம் அக்கா மார் 2 பேர் வந்ததுக்கு அப்புறம் அப்படியே மாறி நடிச்சாரு. எப்படிதான் இப்படி கேவலமா நடிக்க முடியுதோ தெரியல. அங்கேயும் அதே கதை தான், பூர்ணிமா விஷ்ணு காதல் அப்படின்ற மாதிரி அவருடைய பிஆர் டீம் வந்து கொஞ்ச நாள் கொண்டு போச்சு. அதுக்கப்புறம் பூர்ணிமாக்கு செல்வாக்கு மக்களிடம் இல்லை அப்படின்னு தெரிஞ்சதுக்கு அப்புறம் அதே போஸ்ட் போட்டவங்க, பூர்ணிமாவை வச்சு இவரை கொண்டு போனவங்க பூர்ணிமாவை எதிர்த்து போஸ்ட் போடுறாங்க. வெக்கமே இல்லை, கொஞ்சம் கூட வெக்கமே இல்லை. இங்க சீசன் 8ல வந்து பாத்தீங்கன்னா ராயன் சௌந்தர்யா காதல், ராயன் சௌந்தர்யா கியூட், அப்புறம் ஜாக்லின் ராயன் கோவா கேங்கு, ஜெஃப்ரி சௌந்தர்யா இப்படின்னு வந்து சேர்த்து வச்சு போஸ்ட் போட்டவங்க. அதுக்கப்புறம் ராயன் உனக்கு வெக்கமா இல்லையா, நீ ஏன் இந்த வீடியோவை வெளியில போட்ட, சௌந்தர்யா வந்து உனக்கு அக்கா மாதிரி, அக்கா தம்பி, ஏண்டா கொஞ்சம் கூட வெக்கமே இல்லையாடா உங்களுக்கெல்லாம் அப்படின்னு மாதிரி தான் இருக்கு. சரி, இந்த வீடியோல பார்க்க போற விடயம், நீங்க எல்லாம் விஷாலை பத்தியோ முத்துக்குமரனை பத்தியோ வாயை திறக்க கூடாது, சரிங்களா? காசை கொடுத்து உள்ளுக்குள்ள வந்தீங்க, ஒரு பிஆர் டீம் காசுக்கு வேலை செஞ்சுது, செருப்படி வாங்கிட்டு வெளியில போனீங்க, அப்படியே இருக்கணும். விஷாலை பத்தி பேசையோ இல்ல முத்துக்குமரனை பத்தி பேசையோ உங்களுக்கு 1% கூட தகுதி இல்லை, சரிங்களா? ஓகே, சரி, இந்த வீடியோல வந்து நம்ம பேச போற விடயம் வந்து விஷால் முத்துக்குமரன் ரசிகர்களோட சம்பவம் பார்க்க நல்லா இருக்கு, அது ஒண்ணு. அடுத்தது விஷால் அவர்கள் முத்துக்குமரன் அவர்களுடைய அடுத்து வருகின்ற அப்டேட், முத்துக்குமரன் அவர்களுக்கு கிடைக்க இருக்கின்ற விருது, சௌந்தர்யாவுக்கெல்லாம் முத்துக்குமரன் அவர்கள் அவர் கிடைக்கின்ற விருதுகள் மூலமே செருப்படி கொடுத்து கொண்டிருக்காரு, அது சிறப்பா இருக்கு, அது என்ன அப்படின்றது. அடுத்தது இந்த ஜோடி ஆயுர் ரெட்டி அன்ஷிதா அவர்களுடைய ரீஎன்ட்ரி, அதுக்கு தான் ஒட்டுமொத்த பேருமே வெயிட் பண்ணி கொண்டிருக்காங்க. ஸோ அது சம்பந்தமான சில தகவல்கள், அதற்கான பயிற்சிகள் ஆரம்பம் என்று கேள்விப்பட்டேன், அது ஒண்ணு. அடுத்தது அன்ஷிதா அவர்கள் இன்று பண்ண ஒரு சம்பவம், யாருமே பண்ணாத விடயத்தை அவங்க கெத்தா பண்றாங்க, பல பேருக்கு தெரியாத விடயங்கள் தெரிய வருது, சிறப்பா இருக்கு, அது என்ன அப்படின்றத வந்து பார்க்கலாம். அடுத்தது Bigg Boss 9 Tamil அது தொடர்பான அப்டேட், சரிங்களா? ஓகே, ஃபர்ஸ்ட் வந்து நம்ம அன்ஷிதா அவர்கள் விடயத்திலிருந்து ஆரம்பிப்போம். ஜோடி ஆயுர் ரெட்டி வைல்ட் கார்டு என்ட்ரி, முக்கியமா அன்ஷிதா அவர்களுக்கு நடந்தது துரோகம், பச்சை துரோகம். அது வந்து ஜட்ஜஸுக்கே வந்து ஹாப்பி இல்லை அப்படின்றதான் நம்ம கேள்விப்படுகின்ற தகவல். ஈவன் சாண்டி அவர்களுக்கு கூட கண்டிப்பா அதுல விருப்பமே இல்லை. அன்ஷிதா அவர்கள் சாண்டி சுந்தர் அவர்கள் வெளியில போனது சாண்டி மாஸ்டர் அவர்களுக்கே அதுல ஒரு விருப்பம் இல்லை அப்படின்றதான் உள்ளுக்குள்ள இருக்கிற நண்பர்களோட பேசக்குள்ள கிடைக்கப்பெற்ற தகவல். ஏன்னா அவங்க வெளியில போக டிசர்விங்கே இல்லை, உள்ளுக்குள்ள இருந்திருக்க வேண்டிய நபர்கள். அவங்களுடைய பெர்ஃபார்மன்ஸ் வந்து உள்ளுக்குள்ள பெர்ஃபார்ம் பண்ண பல பேரை விட நல்லா இருந்ததுன்றதான் உண்மை. ஸோ இவங்களுடைய பாப்புலாரிட்டியை வச்சு வயிறு எரிச்சல்ல ஜோடிஸ் வந்து பண்ண துரோகம் முதல குத்துனது தான் அன்ஷிதா அவர்கள் சாண்டி சுந்தர் அவர்களுடைய வெளியேற்றத்துக்கான காரணம். சொல்லப்போனா அன்ஷிதா அவர்கள் அங்கே இருக்கின்ற 80% கேர்ள்ஸை விட பெஸ்டா வந்து பண்ணியிருந்தாங்க, அதுதான் உண்மை. ஸோ ஓகே சரி, அப்படி இருக்கக்குள்ள வைல்ட் கார்டு என்ட்ரி அப்படி என்பது இந்த வீக்கை முடிச்சு அடுத்த வீக்கை முடிச்சு அதுக்கு அடுத்த வீக் வரும் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. சில பேர் சொல்றாங்க அடுத்த வீக்கே வைல்ட் கார்டு என்ட்ரி இருக்கும் என்று சொல்றாங்க. எனக்கு தெரிஞ்சு 2 வீக்ஸ்ல வந்துடும் அப்படின்றதான் என்னுடைய பார்வை. சரிங்களா? கண்டிப்பா அன்ஷிதா சாண்டி சுந்தர் அவர்கள் உள்ளுக்குள்ள திரும்ப போகணும் அப்படி என்பதான். இன்னொரு விடயம் என்ன அப்படின்னா, சில சகோதரர்கள் கேட்டிருந்தாங்க, ஸோ இப்போ ஜோடிஸ் கையில செலக்ட் பண்ற பொறுப்பை, ஓட் போடுற பொறுப்பை என்கவுண்டரை கொடுத்தா திரும்பவும் அன்ஷிதா அவர்களோட முதல்ல தானே குத்துவாங்க அப்படின்னு. அதுவும் எனக்கு பெரியது ஒரு டவுட் தான் இருக்கு. எனக்கு இந்த ஜோடி ஆல்ரெடி சீசன் 1ல என்ன நடந்துச்சு வைல்ட் கார்டு என்ட்ரியில் அப்படின்னு எனக்கு தெரியல. பட் சப்போஸ் இங்க வைல்ட் கார்டு என்ட்ரி அதுலயும் என்கவுண்டரை வந்து ஜோடிஸ் கையில கொடுப்பீங்களா இருந்தா கண்டிப்பா அது ஒரு அன்ஃபேரா தான் இருக்கும். பொதுவா எல்லா நிகழ்ச்சியும் சரி, இப்ப மக்களிடம் தீர்ப்பு கொடுக்குற நிகழ்ச்சி பிக் பாஸா இருந்தாலும் சரி, இல்ல இப்ப ஜோடி ஆல்ரெடி வேற ரியாலிட்டி ஷோஸா இருந்தாலும் சரி, மக்கள் பார்க்கணும்னா மக்கள் வந்து இப்ப ஒரு 12 ஜோடி போகுது, இல்ல 24 பேர் போறாங்க அப்படின்னா அந்த 24 பேருக்காகவும் மக்கள் பார்க்க மாட்டாங்க. அங்க ஒரு ஸ்டார்ஸ் இருப்பாங்க, அவங்க தான் கொண்டு போவாங்க. அப்ப இந்த ஜோடி ஆல்ரெடி வந்து பல ப்ரொமோஷன் அது வந்து பல பேர் பார்க்க காரணமே அன்ஷிதாவோட பேர், அதுதான் உண்மை. இன்னொரு முக்கியமான விடயம், அவங்க வெளியில போக தகுதியே இல்லாத நபர், உள்ளுக்குள்ள வர வேண்டிய நபங்க, அவங்களுடைய பெர்ஃபார்மன்ஸ் பெஸ்டா இருந்தது. ஸோ அப்படி இருக்கக்குள்ள ஒரு அன்ஃபேர் டிசிஷன் நடந்துட்டு அது திரும்பவும் அந்த வைல்ட் கார்டு நடக்கக்கூடாதுன்றதான் மக்களுடைய விருப்பம். கிரியேட்டிவிட்டி டீம் விஜய் டிவி அதை பார்த்து கொள்ளுங்க அப்படி என்பது நம்மளுடைய ஒரு ரிக்வெஸ்ட். சரிங்களா? ஓகே, அடுத்தது வந்து அன்ஷிதா அவர்கள் பண்ண இன்னொரு சம்பவம். அவங்க ஒரு வீடியோ ஒன்று ஷேர் பண்ணியிருந்தாங்க. கேரளால வந்து 2 ஸ்கூல் பசங்களுக்கு இடையில நடந்த சண்டையில ஒரு பையன் வந்து உயிருக்கு போராடி கொண்டிருக்கான். தலையில வந்து பயங்கரமான ஒரு அடிபட்டிருக்கு. இந்த விடயங்கள் வந்து கேரளாவை தாண்டி பல பேருக்கு தெரியாது. நியூஸஸே வந்து மலையாளத்துல மட்டும்தான் இருக்கே தவிர வேற லாங்குவேஜஸ்ல வந்து அது இல்லை. ஸோ அன்ஷிதா அவர்கள் போட்டதுக்கு அப்புறம் தான் மும்பையை சேர்ந்த ஒரு சேனல் வந்து இப்போ அதை வந்து இப்போ 2 மணி நேரங்களுக்கு முதல் வந்து இப்படி ஒரு விடயம் நடந்திருக்கு அப்படின்னு போடுறாங்க. சரிங்களா? பொதுவா இப்போ இந்தியா அப்படின்னு வரைக்குள்ள எங்கெங்க என்னென்ன நடக்குது அப்படி என்பதை பல மொழியில இருக்கிறவங்க தெரிஞ்சு கொள்ள விரும்புவாங்க. அப்படியான விடயங்களை கொண்டு போய் சேர்க்கிற விடயம் ஆர்டிஸ்டுக்கு வந்து இருக்கு. பெரிய திரையா இருக்கட்டும் சின்ன திரையா இருக்கட்டும் அவங்கள பல பேர் வந்து ஃபாலோ பண்ணுவாங்க. அப்படி இருக்கக்குள்ள எனக்கு தெரிஞ்சு பிக் பாஸ் கான்டெஸ்டன்ஸ்ல பல பேர் வந்து இந்த விடயங்கள் பொதுவாக நம்ம தமிழ்ல நடக்கிற விடயங்களே பல பேர் ஷேர் பண்ண மாட்டாங்க. ஒன்று பயம், இன்னொன்று அக்கறை இல்லை. பட் அப்படி இருக்கக்குள்ள அன்ஷிதா அவர்களுடைய இந்த தைரியம், இதனால தான் அன்ஷிதா அவர்களை பல பேர் இன்ஸ்பிரேஷனாக வச்சிருக்காங்க. இதை நான் வந்து பெருமையாக சொல்ல ஆசைப்பட்டேன். ஏன்னா எனக்கே அவங்க சொன்னதுக்கு அப்புறம் தான் தெரியும் நம்மளுடைய மீடியா நண்பர்கள் வேற லாங்குவேஜ்ல இருக்காங்க, ஹிந்தி பக்கம் இருக்காங்க. அப்போ அவங்க கிட்ட சொன்ன உடனே அது வந்து இப்போ பல பேர் வந்து மும்பை பக்கம் இருந்து ஹிந்தியில இருந்து அதை வந்து பேச ஆரம்பிச்சிருக்காங்க, ஆங்கிலத்துல பேச ஆரம்பிச்சிருப்பாங்க, இப்போ ஆரம்பிச்சிருக்காங்க. சிறப்பு, சரிங்களா? இதுதான் அன்ஷிதா. ஓகே, அடுத்தது வந்து பாத்தீங்க அப்படின்னா நம்மளுடைய விஷால் அவர்கள் முத்துக்குமரன் ரசிகர்கள் சம்பவம் என்ன அப்படின்னுக்குள்ள விஷால் முத்துக்குமரன் அவர்கள் வந்து கேபிஏ ஷோல இந்த வாரமோ இல்லை அடுத்த வாரமோ நடக்க இருக்க எபிசோட்ல வர இருக்காங்க. அப்ப அதை வந்து விஷால் ரசிகர்களும் முத்துக்குமரன் ரசிகர்களும் கொண்டாடுவது பார்க்க சிறப்பா இருக்கு. வின்னர் அண்ட் ரன்னர்ஸ் இப்படி ஒன்னா இருப்பதும் அவங்களுடைய ரசிகர்கள் கொண்டாடுவதும் ஒருத்தரை ஒருத்தர் வாழ்த்துவதும் ஒருத்தருடைய வெற்றியை இன்னொருத்தர் ரசிப்பதும் வந்து சிறப்பா இருக்கு. இதுதான் உண்மையான முன்னுதாரணம், சரிங்களா? பிக் பாஸ்லயே நம்ம பார்த்திருப்போம், முத்துக்குமரன் விஷால் அவர்கள் கான்வர்சேஷன்ல முத்துக்குமரன் அவர்கள் சொல்லியிருப்பாங்க, நீ வந்து என்ன வெளியில அனுப்புவதற்கு நீ நிறைய விடயம் பண்ணுவ, என்னை பத்தி பின்னுக்கு பேசுவ, அது வந்து உன்னுடைய கேம், அதுல இருந்து தப்புறது எப்படி உள்ளுக்குள்ள இருக்கிறதுன்றது என்னுடைய கேம். அந்த புரிதல் இருக்கு பாருங்க, அதுதான் முக்கியம். அது இந்த ரெண்டு பேரை மட்டும் இல்லாம அவங்களுடைய ரசிகர்களிடமும் இருப்பது வந்து சிறப்பு. ஓகே, அடுத்தது வந்து முத்துக்குமரன் அவர்கள் PR அக்கா சௌந்தர்யாவுக்கு கொடுக்கிற செருப்படிகள் சிறப்பா இருக்கு. ஒரு சான்ஸும் இல்லை, ஒரு வாய்ப்புகளுமே இல்லாம அந்த அம்மா உள்ளுக்குள்ள திக்கு திணற ஆடிக்கொண்டிருக்காங்க, சரிங்களா? இவன் உள்ளுக்கு பொதுவா ஒரு பெண் போட்டியாளர் வந்து அதிகமா பேசப்பட்டாங்க அப்படின்னா பிக் பாஸ் முடிஞ்சு வரைக்குள்ள அவங்களுக்கான சோசியல் மீடியா ஃபாலோவர்ஸ் வந்து அதிகரிக்கும். ஆனா சௌந்தர்யாவுக்கு சொல்லப்போனா இன்னொரு 7 லட்சம் ஃபாலோவர்ஸ் கூட வரையில. ஏன்னா அவங்களுக்கு பிக் பாஸ் டைம்ல சப்போர்ட் பண்ணது ஜஸ்ட் பாட்ஸ், இயந்திரங்கள். மக்கள் எல்லாம் இங்க ஒரு 100, ஒரு உதாரணத்துக்கு சொல்றேன், ஒரு 100 பேர் அவங்களுக்கு சௌந்தர்யா அப்படின்னு கத்துறாங்கன்னா அதுல 80 பேர் வந்து bots, paid bots, fake IDs, அவ்வளவுதான் அவங்களோட மார்க்கெட், வேற ஒன்றுமே இல்லை. ஸோ அப்ப அப்படி இருக்கிற நபருக்கு வாய்ப்புகள் வெளியில வந்தோன்னு கிடைக்குமான்னா 0, சரிங்களா? ஒண்ணுமே இல்லை. அவங்களுக்கு தெரிஞ்ச நபர்கள் தான் இந்த சௌந்தர்யா கடற்கரை பொருளுக்கு வாங்க ஓகே அப்படின்ற மாதிரி. வேற நபர்கள் வந்து அவங்களை இன்வைட்டும் பண்ணல, ஒண்ணுமே இல்லை. இப்ப விஷால் அவர்கள் எவ்வளவு எவன்ஸுக்கு சீஃப் கெஸ்டா போயிட்டாரு, முத்துக்குமரன் போயிட்டாரு. அதை தாண்டி அவங்களுக்கு வருகின்ற வாய்ப்புகள் விருதுகள் வந்து எக்கச்சக்கமா இருக்கு. ஆனா இங்க ஒண்ணுமே இல்லை. இதுதான் சௌந்தர்யா, அவ்வளவுதான். ஸோ அப்படி இருக்கக்குள்ள இன்னைக்கு வந்து ஜாக்லினோட சேனல்ல ஏதோ ஒரு வீடியோ வந்திருக்கு, பார்த்தேன், கோவா கேங் அப்படின்ற மாதிரி. அதுல சௌந்தர்யாவோட பேச்சுக்களை வந்து அவ்வளவு ஃபேக்னஸா இருக்கு. இந்த மாதிரிலாம் அடுத்தவங்களை பற்றி புறம் பேசியிருக்கும், அடுத்தவங்கள்ட்ட வம்பிழுத்திருக்கும்.
ஆனா இந்த அம்மா என்ன சொல்லுதுன்னா, அடுத்தவங்க வந்து தன்னை கடுப்பேத்துனாங்க, காண்டேத்துனாங்க, வாயை திறந்தாலே பை. பெத்த தகப்பனை வந்து ஏமா நீ வீட்டுல இருக்கிற இப்படி இல்லையே, பிளிப்பெல்லாம் பண்ண மாட்டேன், இருக்கிற இடம் தெரியாம இருப்ப, இங்க வேற ஒரு ஆளை பாக்குற மாதிரி இருக்குன்னு பெத்த தாய் தகப்பன் கூட பிறந்தவங்க வந்து சொல்லிட்டாங்க. அதுக்கப்புறமும் இது நடிச்சு கொண்டிருக்கு, கொஞ்சம் கூட சூடு சொரணை இல்லாம. சௌந்தர்யா, நீங்க உண்மையா இல்லைன்னா நீங்க இப்படிதான் இருக்கணும். சொல்லுங்கல்ல, நான் உழைப்ப போட்டு தான் முன்னுக்கு வந்தேன், எப்ப முன்னேறதுன்னு. உங்கள்ட்ட உண்மை இல்லாட்டா இன்னும் 10 வருஷத்துக்கு அப்புறமும் இதே மாதிரி தான் உங்க அப்பாட காசை கொடுத்து பிஆர் டீமை செட் பண்ணி நீங்க போடுற போஸ்ட்டுக்கு நீங்களே லைக் பண்ண வேண்டியதா இருக்கு. சரிங்களா? முத்துவை பார்த்து கத்துக்கொள்ளுங்க. முடிஞ்ச முத்துக்குமரன்னா ஒரு நாளைக்கு கிளாஸுக்கு போங்க, அவர் வாழ்க்கையில முன்னுக்கு வாரது எப்படி என்பதை பற்றி சொல்லி தருவார். முடிஞ்சா உங்களுடைய ஆளையும் கூட்டிக் கொண்டு போங்க, அவர் கிளாஸ் எடுப்பாரு. சரிங்களா? வேற என்னத்த சொல்றது இந்த அம்மாவை பத்தி? சோ இது வந்து சௌந்தர்யாவோட பொய்த்தனங்களே அவங்கள மக்கள் இன்னும் வெறுக்க காரணங்களா இருக்கு. சரிங்களா? சுனிதா கொடுத்தாங்களா செருப்படி, அதை ஒரு பாடமா எடுத்துக்கிட்டீங்கனாலே உங்களுக்கு வாழ்க்கைக்கு உதவும். சரிங்களா? ஓகே, அடுத்தது Bigg Boss 9 Tamil. Bigg Boss 9 Tamil வந்து நான் ஆரம்பத்தில் சொன்னது போல இந்த வாட்டி ஜூன் அல்லது ஜூலைல ஆரம்பிக்க சான்சஸ் அதிகம். பிக் பாஸ் மலையாளம் வந்து பெங்களூர்ல இருக்கிற செட்ல நடக்க போகுது அப்படி என்பது தகவல். ஸோ நம்ம தமிழ் பிக் பாஸை ஏர்லியா ஆரம்பிக்க காத்திருக்கார்கள் அப்படி என்பதான் வருகின்ற அப்டேட் மக்களே. சரிங்களா? எனக்கும் அதான் விருப்பம். நீங்க உங்களோட கருத்துக்களை சொல்லுங்க மக்களே. நான் என்னோட இந்த 8 வருட தமிழ் பிக் பாஸ் ஹிஸ்டரியில சௌந்தர்யா போல ஒரு போலியான பர்சனை நான் பார்த்ததில்லை மக்களே. இன்னைக்கு கூட அந்த ஒரு வீடியோல மாயா பூர்ணிமா அவங்க வந்து அவங்களோட ஃபேவரட்டா அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அப்ப அவங்களோட மைண்ட் செட் பாருங்க எப்படி இருந்திருக்கு அப்படின்னு. சரிங்களா? இந்த சீசன் 9லயாவது உருப்படியான போட்டியாளர்கள் நிறைய பேர் இந்த சீசன்ல கூட நிறைய தகுதியானவர்கள் இருந்தாங்க. ஆனா அந்த தகுதியான நபர்களிடம் வந்து காசு இல்லை, அவங்க வந்து பிஆர் டீமை செட் பண்ணாதபடியா தான் அவங்களால ஒரு டாப் 10க்குள்ள டாப் 5க்குள்ள வர முடியல. அதுவே வந்து இந்த ஷோக்கு ஒரு பெரிய நெகட்டிவிட்டியா இருந்தது. ஸோ இந்த சீசன் 9லயாவது இந்த சௌந்தர்யா போன்ற போலிகளை போடாதீங்க அப்படி என்பதான் மக்களோட ரிக்வெஸ்ட்டும் என்னோட கருத்தும். நீங்க உங்களுடைய கருத்துக்களை சொல்லுங்க மக்களே. நன்றி.